குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Super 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 பக்கா மாஸ்.
சூப்பர் படம்.
தமிழக முதலமைச்சர்.
சூப்பர் சூப்பர் படம் சூப்பர்
சூப்பர் சூப்பர். முழு வெறித்தனம் பார்க்கணும்னா நேரா தியேட்டருக்கு வந்து பாருங்க. பக்கா காளியோட ஆட்டம் பார்த்தா இன்னும் இன்னும் தொடரும் தொடரும். தலைவர்னா மரண மாஸ்.
அருமையான படம். மரண மாஸ் படம் சூப்பரா இருக்கு. செம்ம கலக்க.
இதுதான் rajini படம்.
படம் பிஜிஎம் எக்ஸலண்ட் பாஸ்.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
படம் சூப்பர். செம்ம
செம்ம படம் super.
Maranamass excellent movie. Full and full Rajini படம் ஜி.
செம்ம ட்விஸ்ட் பார்க்கலாம் ஜி. செம்மையா இருக்கு படம்.
நைஸ். வேற Vijay Sethupathi okay okay படம் நல்லா இருக்கு.
ஒரே super star, சூப்பரா இருக்கு படம்.
ஃபுல் ஃப்ரேம் rajini தான் பாஸ். வேற லெவல்ல இருக்கு படம். Petta வெற்றி, Petta வெற்றி.
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. సినిమా కొత్తగా ఉంది, చాలా బాగుంది.
சார் படம் super sir, super super.
Petta பராக் வேற லெவல், வேற லெவல்.
சிறப்பான தரமான சம்பவம்.
தலைவர் சூப்பர்.
படம் சூப்பர், சான்ஸே இல்ல, தாறுமாறு.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
பக்கா பக்கா தலைவர் படம் நல்லா இருக்கு. ஆசம் ஆசம். தாறுமாறு பேட்ட பராக். செம படம். நான் பேட்ட பராக். ஓகே ஓகே. செம படம்.
மாஸ் மாஸ்.
நல்லா இருந்துச்சு. எக்ஸலண்டான மூவி.
செம்மையா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு படம்.
மாஸ்டர் மாஸ்டர்
சொன்ன மாதிரியே சம்பவம் செஞ்சுட்டாப்ல.
எல்லாமே ஸ்பெஷல் தான் சார். புதுசாக இருக்கு, புதுமையாக இருக்கு, புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செமையா இருக்கு, மிரட்டலா இருக்கு. போய் பாருங்க.
தலைவர் பழைய தலைவரை பார்த்த மாதிரி இருக்கு. டான்ஸு, பாட்டு, ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு பியூர் அண்ட் பியூர் rajini படம் இது. getrajinified karthik subbaraj செஞ்சிருக்காரு. நல்ல படம், எல்லாரும் பாருங்க.
சிறப்பான தரமான படம், பக்கா மாஸ் படம்.
படம் சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
மரண mass
Mass mass mass movie. சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு.
தலைவர் மாஸ். செம்மையா இருக்குண்ணா, செம்மையா இருக்குண்ணா. சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super super.
நல்லா இருக்கு.
செம்ம செம்ம
மாஸ் மாட மாஸ். தார்மார்.
வேற லெவல், வேற லெவல்,
வேற லெவல் ஜி.
தலைவர் வேற லெவல்ல பண்றாரு. தலைவர் செம.
மாஸ் படம்.
அமேசிங், சூப்பர் படம்ண்ணா.
தலைவர் மாஸ் பண்ணீங்க, செம்ம படம்.
தலைவர் மரண மாஸ், தலைவர் மாஸ்.
தலைவரோட பழைய ஸ்டைல் அப்படியே பார்த்த மாதிரி இருக்கு. பிரிச்சு மேல
மரண மாஸ் படம்.
தலைவா
தலை வேற லெவல். ஆனா தலைவர் ஃபுல் படமும் தலைவருக்காக தான். செமையா என்ஜாய் பண்ணல படம். எல்லாரும் தியேட்டர்ல பார்த்தே ஆகணும்.
படம் சூப்பராக இருக்குது. தலைவர் வந்துட்டு யூத்தாக பார்த்தா செம்ம எனர்ஜியாக இருக்குது. வேறு லெவல் படம். நான் rajini ரசிகர் தான், ஆனால் இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபென்டாஸ்டிக். karthik subbaraj நல்லா எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணணும். It's best, super super director, like it.
Anirudh
Music super sir. Anirudh music fantastic, நல்லா பண்ணியிருக்காரு. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. Fantastic, good.
Simran trisha லாம் எப்படி யூஸ் பண்ணிருக்காங்க?
ஓகே, நல்லா அவங்க கரெக்டாக அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கரெக்ட்.
எல்லா rajini படத்தையும் சேர்ந்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு feel. You can enjoy the ஒவ்வொரு ஃப்ரேமும் நீங்கள் ரசிக்கலாம். anirudh மியூசிக்லேருந்து டேரக்டர் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் டேரக்டராக இந்த படத்துலேருந்து அவர் போயிட்டார். அவ்வளோ ஒவ்வொரு சிங்கிள் ஃப்ரேம் நீங்கள் ரசிக்கலாம். தயவு செஞ்சு தேட்டரில் வந்து பாருங்கள். Enjoy the movie. எல்லாருமே ராக். பாபி சிம்ஹா ஒரு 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 வரை ஒரு ஒரு பாட்டு வரைக்கும் பாபி சிம்ஹா கலக்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் vijay sethupathi கலக்கிறாரு. simran மேடம், trisha ரொம்ப டைம் கம்மி டைமாக இருந்தாலும் அவங்க ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சசிகுமார் சார், தலைவன் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரசிக்க வச்சிருக்காரு. ஸோ that's it. Enjoy பண்ணுங்க, தேட்டரில் பாருங்க.
கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாரையும். அண்ட் ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாமே ஒரு தலைவர் ஃபேன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த இதுதான் இருக்கு. கண்டிப்பாக ரொம்ப அழகா இருக்காங்க. simran மேம், trisha மேம் ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்காங்க. நல்ல தலைவர் ஒரு கியூட்டான ஒரு 90s தலைவர் பார்க்கலாம் கண்டிப்பா. ஸோ அந்த கியூட் எலிமெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அதனால நிறைய இடத்துல கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த பழைய நாஸ்டாலஜிக் ஃபீல்ஸ் எல்லாம் வந்தது. அவரு அதான் ஒரு ஃபேனா இருந்து படம் எடுத்தா எப்படி இருக்கும், அதுதான் ஒரு ஃபேன் அவங்க தலைவர் வச்சு எடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சூப்பர், யார் வேணா பார்க்கலாம். ஆக்சுவலா தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கு படம். ஸோ எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க.
தலைவர் வேற லெவல்ல பண்ணியிருந்தாரு. ஃப்ரெஷ்ஷா ஒரு புதுசா பாக்குற மாதிரி இருந்தது தலைவரை. அவர் ஒரு ஒரு ஃப்ரேமுமே அப்படியே வச்ச கண்ணு வாங்காம வாவ் அப்படின்னு பார்த்தோம். தலைவர் ஃபேன்லாம் அப்படியே ஹாப்பியா இருந்தது படம் பார்க்கும்போது. பைசா வசூல் படம். அதான் சொல்றேனே, மற்ற மூவி எல்லாமே மறக்க வச்சிடும். இது ஃப்ரெஷ்ஷா வாவ் அப்படின்னு ஒரு ஜாலியா ஒரு ஹாப்பியா இருந்தது படம் பார்க்கும்போது. தலைவர் வந்து கருத்து எதுவுமே இல்லை, படம் ஜாலியா வந்து பார்த்துட்டு அவர் ஃபேன்ஸுக்காகவே பண்ண மாதிரி இருந்தது படம். பிஜிஎம்ல மற்ற ஸ்டார்ஸ் எல்லாம் ஈக்குவலா கொடுத்துருக்காங்க. ஆனா எல்லாத்தையுமே தலைவர் தூக்கி சாப்பிட்டாரு. அவர் தான் எல்லா ஃப்ரேம்லயும் பயங்கரமா அவர் பண்ண எல்லா விஷயமும். பிஜிஎம் வந்து வேற லெவல். அதுதான் படத்தோட மெயின் பிளஸ்.
படம் என் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைங்க, எல்லார் பாயிண்ட் ஆஃப் வியூலுமே சூப்பராக இருக்குது. நம்மளாம் எக்ஸாமுக்காக வந்து 3-4 மணிக்கு எஞ்சி வந்து படிப்போமான்னு தெரியல. ஆனால் தலைவர் படம்னா 3 மணிக்கு தேட்டருக்கு வந்தாச்சு. நீங்கள் வந்து பார்த்தா ஆல்ரெடி மியூசிக்லலாம் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் கிளப்புன ஒரு படம். ஆனால் rajini சார் சும்மா செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Frame by frame Rajini sir ரசிக்கலாம். நீங்கள்லாம் வந்து சினிமா ரசிகராக இருந்தாலும் சரி, இல்லை rajini சாரோட ரசிகராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு தியேட்டரில் வந்து பாருங்க. படம் வந்து கிழிச்சிருக்காங்க. இல்லை, எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்கு. ஜென்ரலாக சொல்லுவாங்க இல்லையா, மாஸ் ஹீரோ படம்னா மற்றவங்களுக்கு வேலை இருக்காது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த படத்தில் அப்படிலாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன போர்ஷன்ஸாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கான வேலையை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப அழகாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எல்லா கிரெடிட்டும் நிச்சயமா டைரக்டர் karthik subbaraj சார் தான் போய் சேரும். சொல்லவே வேணாம், அவர் ஒரே வார்த்தையில சொல்ல முடியும், maranamass.
ஒரே வரினா தலைவன் படங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே வேணாங்க. சீன் பை சீன் தலைவரை பார்க்க பார்க்க அப்படி இருக்கு. ஆமாம், இல்லை கார்த்திக் சார் மெயின்லி வந்து லைட்டிங்லாம் வேற லெவலாக இருக்குது படத்தில், வேற பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு ஒரு ஸ்க்ரீனும் சில சில ஷாட்லாம் வந்து ஆன் அப்படியே ஒரு தடவை பார்த்தா இன்னொரு 2-3 தடவை பார்த்தா தான் இன்னும் நமக்கு அந்த பிரம்மாண்டம் புரியும். நமக்கு ஒரு தடவையிலே புரியாது. ஸோ இன்னும் 2-3 தடவை பார்க்க பார்க்க தான் அந்த பிரம்மாண்டம் புரியும். வேற லெவலுங்க படம், சூப்பர். எல்லாருமே இண்டிவிஜுவலாகவே இல்லை, எவ்ரி ஒன் அந்த எல்லாருக்கும் அப்ரிசியேஷன் பிரமாதமாக இருக்குது. சூப்பர். ஆமாம், நம்ம திருப்பி அந்த பழைய simran ஐ பார்த்த ஒரு ஃபீல், அதே மாதிரி rajini சார் வரும்போது அந்த 80s 90s Rajini சாரை திருப்பி பார்த்த ஒரு ஃபீல் நமக்கு. மாஸ் டைலாக்காக தான் நான் கொலகானில் இருக்கேன், வேற லெவல்.
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. Hope you like it. Okay okay okay.
ஃபேன்ஸோட உட்காந்து பார்க்கும்போது வேற level response. I'm like we are all like so elated. அது நீங்கள் ஃபேன்ஸ் தான் கேட்கணும் எப்படி இருந்துச்சு படம். பட் ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட பயங்கரமான ரெஸ்பான்ஸு. ஸோ எல்லாருமே they feel that இது ஒரு பக்கா தலைவர் படம்னு. ஸோ thanks to தலைவர், we all love தலைவர். Thank you. தெரில.
Thank you thank you thank you.
இல்லைங்க, வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அதெல்லாம் பத்தல, ஃபஸ்ட்டு இதை என்ஜாய் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
சீரியஸ்லி ஆஸ் எ தலைவரோட ஃபேனாக ஃபேன்ஸோட சேர்ந்து படம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரே வாரத்தில் சொன்னோன்னா maranamass டு the peak. செம்ம எங்கே இருக்கார் தலைவர், செம்ம ஸ்டைலாக செம்ம க்யூட்டாக இருக்கார். லவ் you தலைவா, super, thank you so much.